Good morning madam.
Good morning.
Good morning madam.
Good morning. Hi.
Hi Kothai, எப்போ ஊர்ல இருந்து வந்த?
இன்னைக்கு தான் வந்தேன்.
ஓ, ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? பர்டிகுலரா உன் அத்திம்பேர்.
He is fine.
ஆஹா,
அப்புறம் ஆஃபீஸ் நிலவரம்லாம் எப்படி இருக்கு?
ம், வழக்கம் போல தகராறு தான்.
ஏன் அந்த கோவிந்தன் ஏதாவது தகராறு பண்ணாரா?
நம்ம சரோஜா சொன்ன மாதிரி இந்த கோதை தான் நம்ம பொண்ணு மோகனா கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லி நம்மளை பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்கா.
எம்டி வந்துட்டாரா?
ஆ, வந்துட்டார் கோதை.
சரி, நான் அவர் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம், ஆ கோதை, அவர் இங்க இல்ல, அவருடைய ரூம்ல இருக்காரு.
ஆ ம்
ம்.
சரி பார்க்குறேன். சரி சொல்லிட்டீங்களே, நான் மறக்காம பார்க்குறேன்.
May I come in sir?
Yes, come in.
Good morning sir.
Good morning Kothai.
Sir, ஏன் சார் டல்லா இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா?
Nothing nothing.
Sir, ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் சொன்னாலும் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு உங்க முகம் காட்டி கொடுக்குறதே சார். என்ன சார், ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட சொல்லக்கூடாதா?
உன்கிட்ட சொல்லாம நான் வேற யாருக்கிட்ட சொல்ல போறேன் கோதை?
ஏதோ ஒரு பிரச்சனைய மனசுல போட்டு குழப்பின்னு இருக்கேள். அது என்னன்னு தெரிஞ்சுண்டா என்னால முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுவேன் இல்லையா சார்?
கோதை, மனசு விட்டு சொல்றேன். இப்ப நான் இருக்கிற இந்த பொசிஷனை காப்பாத்திக்க ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கம்மா. என்னை சுத்தி எல்லாரும் வலை பின்னிட்டு இருக்கா.
என்ன சார் சொல்றேள்? உங்களுக்கு யாரால என்ன பிரச்சனை?
யாரு மேலையும் பழியை தூக்கி போட நான் தயாரா இல்லை கோதை. எல்லா பிரச்சனையும் என்னால தான் கோதை. நான் பண்ண துரோகம், அந்த பெண் பாவம் என்னை ஆட்டி படைச்சுட்டு இருக்குமா.
என்ன சார் சொல்றேள்? என்னால உங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே.
யாரையும் யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது கோதை. புரிஞ்சுக்கிட்டோன்னு நினைக்கிறது கற்பனை, புரியாததுதான் நிஜம். எனிவே, என் பிரச்சனை தீர்க்கறதுக்காக ஹெல்ப் பண்றேன்னு சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. ஆனா என்னுடைய பிரச்சனை என்னங்கிறது சொல்ல இன்னும் வேலை வரல கோதை.
காலம் வரட்டும், உன்கிட்ட நான் என்னுடைய எல்லா பிரச்சனையும் சொல்றேன்.
சரிங்க சார், நான் உங்களை வற்புறுத்த விரும்பல. ஆனா ஒரே ஒரு விஷயம் சார், தீர்க்க முடியாத பிரச்சனைங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது சார். எல்லாம் சரியாயிடும் சார், நம்பிக்கையோட இருங்கோ.
ம்,
ம், சண்டால பாவி, இப்படி அழகா பேசி மாப்பிள்ளையவே கவுத்துட்டாள. இங்க என்னடானா மாப்பிள்ளை கிட்ட கோதை பேசிட்டு இருக்கா, அங்க என்னடானா நான் பெத்த பொண்ணுகிட்ட அந்த அயோக்கிய சிகாமணி பேசிட்டு இருக்கான். நான் இவாளை கவனிப்பேனா அவாளை கவனிப்பேனா? பெருமாளே, நான் யாரை காக்கிறதுனே தெரியலையே.
சார், இப்ப எனக்கு கூட நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா நான் அதையெல்லாம் நினைச்சு வருத்தப்படல. அதுல இருந்து எப்படி விடுபட்டு வரணும் தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
உனக்கும் பிரச்சனை இருக்கா கோதை? என்ன பிரச்சனை? கண்ணன் ஏதாவது சொன்னானா?
சேச்சே, அவர் ரொம்ப இன்னசென்ட் சார். அவரால் என்னைக்குமே யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராது.
பின்ன அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஏதாவது பிரச்சனையா? நான் இருக்கேன் கோதை. உங்க ரெண்டு பேருடைய கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
Thank you sir.
இந்த ஆள் என்ன எம்டியா இல்ல மேரேஜ் புரோக்கரா?
ஆனா இது என் கல்யாணத்தை பத்தின பிரச்சனை இல்லை.
வேற என்ன கோதை?
நீங்க சொன்ன அதே பதில் தான் சார். காலம் வரும்போது சொல்றேன்.
கவலைப்படாத கோதை, நீ யாருக்கும் எந்த துரோகம் பண்ணல, உன் பிரச்சனை தீந்துரும்.
உங்க பிரச்சனையும் நிச்சயமா தீந்துரும் சார். என் பிரச்சனைக்கு முன்னாடியே உங்க பிரச்சனையை நிச்சயமா தீர்த்து வைக்கிறேன் சார்.
Thanks கோதை, ரொம்ப நல்ல மனசுமா உனக்கு. உன் பிரச்சனையை விட என் பிரச்சனையை பெருசா நினைக்கிறியே.
சார், மும்பைக்கு போயிருக்க சாராவும் மற்ற ஸ்டாஃப்ஸும் எப்போ ரிட்டர்ன் ஆகுறாங்க?
நாளைக்கு வந்துருவாங்கம்மா. ப்ராஜெக்ட்லாம் சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ம்,
ஓ, வெரி குட். சரி சார், அப்ப நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
சரி கோதை.
<laughs>
ஹாய் கோதை.
ஹாய்.
என்ன கோதை, தூங்கிட்டு இருந்தியா? டிஸ்டர்ப் பண்றேனா?
இல்லனா உள்ளவா.
கோதை, இந்த தடவை நீ கும்பகோணத்துக்கு போயிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வந்திருக்க. அதுலேயும் பர்டிகுலராக சொல்லணும்னா அந்த தியாகராஜனை போய் பார்த்தது உண்மையிலே நல்ல விஷயம்தான்.
கரெக்ட். ஆனா நான் தியாகராஜன் சாரை பாக்குறப்போ மனசுல ஏதோ முள்ளு குத்துற மாதிரி ஒரு வலி. நம்ம எல்லாருமா சேர்ந்துண்டு அவருக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கோமோன்னு ஒரு குற்ற உணர்ச்சி. என்னதான் நம்ம பக்கம் நியாயம் இருந்தாலும் நம்ம தியாகராஜன் சாருக்கு பண்றது ஒரு பாவம் தான். அந்த பாவத்துக்கு பரிகாரம் தேடுற ஒரு முயற்சி தான் நான் அவர் போய் மீட் பண்ணது.
நீ சொல்றது கரெக்ட் தான் கோதை. பொய் சொல்றதை விட உண்மையை மறைக்கிறது ரொம்ப கொடுமை. அதுதான் நம்ம தியாகராஜன் பண்ணின்னு இருக்கோம். இதுக்கு என்னைக்கு தான் ஒரு முடிவு கிடைக்கும்னு தெரியலையே.
ம் அதுக்கு முதல்ல நாம தேடிட்டு இருக்கிற கேள்விகளுக்கெல்லாம் விட தெரியணும். அப்பதான் அத்திம்பேர் குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒண்ணு சேரும். அப்படி சேர்ற அன்னைக்குதான் தியாகராஜன் சாருக்கு லக்ஷ்மி பத்தின உண்மையெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
கோதை, நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஈஸியான வேலை மாதிரி தான் தெரிகிறது. ஆனால் நடைமுறையில் எந்த கேள்விக்கும் பதில் கிடைக்க மாட்டேங்கிறதே. ஒவ்வொரு கேள்வியும் நம்மளை கண்ணை கட்டி காட்டில் விடுற மாதிரி இருக்கு. திக்கு திசையே தெரிய மாட்டேங்கிறதே.
என்னன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா?
கவலைப்படாதண்ணா, ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும், எப்படியான கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படிடி? கொஞ்சம் யோசிச்சு பாரு. அந்த மேரேஜ் இன்விடேஷன் கூட எதுக்கும் பிரயோஜனப்படல.
ம் ஆ அண்ணா, நீ மேரேஜ் இன்விடேஷன் சொன்ன உடனே ஞாபகம் வருது. அத்திம்பேர் கூட இத பத்தி கேட்டாரு.
என்ன கேட்டாரு?
இல்ல, அந்த மேரேஜ் இன்விடேஷனை வச்சு ஏதானும் கண்டுபிடிக்க முடிஞ்சதான்னு கேட்டாரு.
நீ என்ன சொன்ன?
இல்ல, விசாரிச்சுட்டு இருக்கேன், எப்படியானும் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லியிருக்கேன்.
என்னத்தை கண்டுபிடிக்கிறது? ஒவ்வொரு தடவையும் நம்பிக்கையோடு தான் இறங்குறோம். ஆனால் பேக் டு the pavilion, ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வந்துடுறோம். இப்போ டாக்டர் நரேந்திரன் விஷயத்தையே எடுத்துக்கோ. அவரை கண்டுபிடிச்சி அவருக்கும் நம்ம அப்பாவுக்கும் என்ன சம்பந்தம்னு விசாரிக்க முடிஞ்சதா? முடியலையே. அவரை மீட் பண்ணி பேசியிருந்தா அந்த சிக்கல்லேருந்து ஒரு நூலாவது கிடச்சிருக்கும். ஆனால் அதுவும் முடியாமல் போயிடுது.
என்னண்ணா ஏன் இவ்வளோ வெக்ஸ் ஆகுற? கவலைப்படாதண்ணா, நாம எடுத்த ஒரு முயற்சி ஃபெயிலியர் ஆயிடுத்து. அதுக்காக எப்பவுமே அது மாதிரிதான் நடக்கும்னு நினைச்சு கவலைப்படுறதா? நடக்கும்னு நம்புவோண்ணா.
கொதை எல்லாத்துலேயும் பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கிறது நல்லது தான். ஆனால் இங்கே பிரச்சனை பெருசாயிண்டே இருக்கே.
கண்டிப்பா ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன். நிச்சயமா இதுக்கு ஏதாவது வழி கிடைக்குங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்கு.
Sir courier.
யாரு?
Courier madam, sign பண்ணுங்க. Okay madam.
மாமா, உங்களுக்கு தான் மாமா கொரியர் வந்திருக்கு.
எனக்கா? எனக்கு யார் லெட்டர் போட்டிருப்பா?
ஏன்னா யாரு எழுதியிருக்கா? வைதேகியா?
இல்ல இல்ல, கும்பகோணத்துல நம்ம பக்கத்துல சௌர்ராஜ் ஐயங்கார் இருக்கார் இல்லையா, அவர் எழுதியிருக்கார். அவர் பொண்ணுக்கு ஒரு நல்ல வரனா இருந்தா பார்த்து எழுதுன்னு சொல்லியிருக்கார்.
யாருக்கு? குமுதத்துக்கா?
ஆமா,
ஏன்னா அவளுக்கு தான் ஒரு வருஷத்துக்கு முன்னால ஏதோ ஒரு வரனை பார்த்து நிச்சயம் பண்ணியிருந்தாளே, இனிமே கல்யாணம் நடக்க வேண்டியதானே பாக்கி. அந்த வரனுக்கு என்னாச்சு?
என்ன ஆகணும், சௌர்ராஜ் ஐயங்காருக்கு ஒன்று மாற்றி ஒன்று ஏதோ அசௌகரியம், அதனால அவர் மூர்த்த தேதியை தள்ளி போட்டுட்டே போயிருக்கார். டிலே ஆகிறதுக்கு என்ன காரணம்னு இவர் பிள்ளையத்துக்கு போய் விவரமாக சொல்லியிருக்கணும். போகாமல் இருந்து விட்டார். விஷயம் கிணத்துல போட்ட கல் மாதிரி அமுங்கி போயிடுத்து. கடைசியில் என்னாச்சு, இவன் இதை பெருசாக எடுத்துக்காம விட்டுட்டான். அவளும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு கடைசியில் இவங்கிட்ட சொல்லாமலேயே வேற இடத்துல பொண்ணை பார்த்து பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணிவிட்டா. இவன் மறுபடியும் தான் பொண்ணு ஜாதகத்தை தூக்கிட்டு லோ லோன்னு அலைஞ்சின்னு இருக்கான். அதான் ஏதாவது ஜாதகம் இருந்தா பாருன்னு எனக்கு லெட்டர் எழுதியிருக்கான்.
என்ன மாமா சொல்றே?
ஆமாம்மா, இதுக்கு தான் பெரியவா சொல்லியிருக்கா, சுபஸ்ய சீக்கிரம்னு, நல்ல காரியத்தை தள்ளியே போடக்கூடாது.
அப்போ கண்ணன் கல்யாணத்தையும் தள்ளி போடுறது நல்லது இல்லைங்கிறா?
நியாயமான காரணம் இருந்தா கல்யாணத்தை தள்ளி போடுறதுல தப்பு இல்லை. ஆனா அந்த காரணத்தை அவகிட்ட போய் சொல்லிட்டு வர்றதுதான் என்னைக்கும் சரியான முறை.
நீங்க சொல்றது நியாயம்தான். இப்ப நாம என்ன பண்ணலாம், நீங்களே சொல்லுங்களேன்.
இதுல சொல்றதுக்கு என்னமா இருக்கு, நாம நேரா போய் கண்ணா இந்த மாதிரி தான் அப்பாவை கண்டுபிடிச்சிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றான், அதனால இந்த கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோன்னு சொல்லிடலாம், உண்மையை சொல்லிடலாம்.
இதையெல்லாம் போய் அவங்க கிட்ட சொல்லணுமா என்ன? கல்யாணத்தை தள்ளி போடுறதுக்கு வேற ஏதாவது காரணம் சொன்னா என்ன?
இல்லம்மா, இந்த மாதிரி விஷயத்துல பொய் சொல்றதோ மூடி மறைக்கிறதோ எனக்கு இஷ்டம் இல்ல.
அப்படி இல்லம்மா, ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு பெரியவ சொல்லியிருக்காளே.
எனக்கு தெரிஞ்சு எந்த பெரியவாளும் இந்த மாதிரி சொன்னதில்லை. ஆயிரம் முறை போய் சொல்லுன்னு தான் சொல்லியிருக்கா. நான் நினைக்கிறேன் இப்ப இருக்கிற தரகர் யாராவது அவ பொய் சொல்றதுக்கு சாதகமா இருக்கட்டுமேன்னு இந்த பழமொழியை இப்படி மாத்தி சொல்லியிருப்பா. பொய்யில ஆரம்பிக்கிற வாழ்க்கையில என்னைக்குமே நிம்மதி இருக்காது. என்னைக்காவது உண்மை தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும்.
மாமா சொல்றதுதான் கரெக்ட். அவள்கிட்ட உள்ளத உள்ளபடி சொல்லிடுவோம்.
அது சரி மைதிலி, கண்ணு அப்பாவை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு நாளாகுமோ, அது வரைக்கும் காத்துட்டு இருக்க முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா என்னம்மா பண்றது?
நாளைக்கு என்ன நடக்குமோன்னு இப்பவே நாம எதுக்குமா பயப்படணும்? பெருமாள் மேல பாரத்தை போட்டு நம்ம கடமையை நம்ம செஞ்சிருவோம்.
சரியா சொன்ன மைத்திலி. நான் இப்ப உடனே புறப்பட்டு போய் அவாத்துல விஷயத்தை விவரமா சொல்லிட்டு வந்துடுறேன்.
உடனே வா.
ஆமா, இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது. இன்னும் ஏதாவது தடங்கள் வரத்துக்குள்ள நாம போய் சொல்லிட்டு வரதா நல்லது.
குறுக்க பேசுறேனேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. கண்ணு கண்டிஷன் போட்டதுனால நாம பேசாம இருந்தோம். ஆனா அவங்க பக்கத்துல இருந்து எந்த தகவலுமே இல்லையே. ஏ
அதுல ஆயிரம் காரணம் இருக்கலாம். நம்ம கிட்ட இருந்து பதில் வரணும்னு அவளும் காத்துன்னு இருக்கலாம் இல்லையா? இந்த ஆராய்ச்சிலாம் நமக்கு எதுக்கு? நம்ம கடமையே நாம செஞ்சிருவோம்.
சரி மாமா, நீங்க தனியா போக வேண்டாம், மாமியும் கூட அழைச்சின்னு போங்கோ.
இவ எதுக்கு?
இல்ல மாமா, கோதையோட அம்மா ஏதாவது சொல்லணும்னா கூட உங்கள்கிட்ட சொல்ல சங்கோச்சப்படலாம், மாமிட்ட தைரியமா சொல்லுவாளோனோ அதுக்குதான்.
நீ சொல்றதும் சரி. சரி பெருந்தேவி, நீயும் கிளம்பு.
சரி மாமா. அப்புறம் இன்னொரு விஷயம், கோதையாத்துக்கு போய் பேசிட்டு இருக்கும்போது தேசிகாச்சாரி மாமா இவ குடும்பத்தை பத்தி சொன்னதெல்லாம் நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அவர் பேரையே நீங்க இங்க சொல்லாம இருந்தா நல்லது.
என்னம்மா இதுலயே எனக்கு அவ்வளவு கூட விவரம் தெரியாதா? நான் அங்க போய் தேசிகாச்சாரிய பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா என் பயமெல்லாம் இவளை பத்தி தான். அங்க போய் தத்து புத்துன்னு ஏதாவது பேசி வச்சான்னா
நான் எதுவும் பேச மாட்டேன். உங்களுக்கு தான் மூச்சுக்கு மூச்சு தேசிகாச்சார பத்தி பேசலன்னா தூக்கமே வராது.
மாமி, மாமா எதுவும் பேச மாட்டார், நீங்களும் பேசாம போயிட்டு வந்துருங்கோ.
சரிம்மா, நீ கவலைப்படாத, நான் வாயே திறக்கல. போருமா?
அரண புத்தி இங்க சொல்லுவா, அங்க போறதுக்குள்ள அதை மறந்துடுவா.
என்ன சொன்னேன்? எனக்கு அரண புத்தியா?
ம்
அது உங்க வம்சத்துக்கே உண்டான குணம்.
மாமி, நானும் மாமாவோட வம்சம்தான். உங்க சண்டையெல்லாம் ஆத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் வச்சுக்கோங்க. இப்ப கிளம்பி போயிட்டு வாங்கோ. மாமா, உங்களுக்கு ஊர் புதுசு, இருட்டுறதுக்குள்ள வந்துருங்கோ. உங்களை காணுமே நான் கவலைப்பட்டு இருப்பேன்.
சரிம்மா கிளம்பு.
எங்க
இதான் அரண புத்தி. உனக்கு மறுபடியும் உனக்கு எல்லாம் சொல்லி ஆகணும். ராகு காலத்துக்குள்ள நாங்கள் இங்கேருந்து கிளம்பி விடுறோம்.
சரி, ம்,
சரி மைத்திலி, நாங்கள் போயிட்டு வரோம். நீ கவலைப்படாம இரு. போயேன், போய் வேற புடவை மாத்தினுவேன். கோதையாத்துக்கு போக வேண்டாமா?
என்ன ஏதாவது குத்தம் சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது.
வரேம்மா.
கிளம்புங்க மாமா.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.